கட்டணும். அப்ப வீடு கட்டணும்னா பிராப்தம் இல்லையா? அப்ப உங்க ஜாதகத்தை பாருங்க, உங்க ஜாதகத்தை யாரு கிரகம் நல்லா இருக்குன்னு பார்க்கணும். அப்போ இன்னொன்னு, யாரு பேர்ல இடம் இருக்கோ அவங்க ஜாதகத்தை கொண்டு போய் பாருங்க. நல்லா கேளுங்க, எல்லாருக்குமே வீடு கிடைக்காது. அந்த காலம் சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னு சொல்லுவாங்க. இது ஆமாவா இல்லையா? ஆமா தானே. அப்ப கல்யாணம் பண்ணா சும்மா இல்லை. அப்ப வீடு கட்டணும்னா சில பேர் 6 மாசம் கட்டுவாங்க, சில பேர் 1 வருஷம் 1.5 வருஷம். நேற்று ஒரு ஆள் முன்னாள் வந்தாரு, 3 வருஷம் நீ கட்டி முடிக்கல ஏன் அப்படின்னு கேட்கிறார். நல்ல கேள்விங்க அவர் கேட்ட கேள்வி. உங்களுக்கு சொல்லிடுறேனே, இதையும் கேட்டுக்காங்களே. நீங்க உங்க கட்டத்துல இப்படி ஒரு வீடு கட்டுறீங்க, உங்க ஜாதகத்தை கையில வச்சுக்காங்க, லக்கணம் போட்டுக்கொள்ளலாம். அந்த லக்கணம் வந்து 1 2 4ஆம் இடம் பாருங்க. 4லே சனி இருந்தால், 4ஆம் இடத்தை சனி பார்த்தால், 4லே சனி இருந்தால் 4ஆம் இடத்தை சனி பார்த்தால் தாமதம். சனி பகவான் மந்தன், ஒரு முடவன், மந்தன் ஒரு முடவன், மெதுவாக நகரக்கூடியவன், மெதுவாக நடப்பாரு. அப்போ சனி உங்க 4ஆம் பாவத்தை பார்த்தால், நாலுக்குடையவனையும் பார்த்தால், சனிக்கு வந்து 19 வருஷம் திசை, மா எண்ணு வந்து 8, அவரு சுத்தி வர்றதுக்கு 30 வருஷம் ஆகும். அப்போ 19 மாசம், 30 மாசம், 8 மாசம், இந்த மாதிரி மாதங்களும் சொல்லலாம். ஏன் உங்க வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லலாம். ஏன் தமிழ்நாட்டில் மாணவ செல்வங்களுக்கு நான் மார்க் சொல்லிட்டு இருக்கேன், இப்ப இருந்து இல்லை, 2002 முதல். எப்போ தமிழ்நாட்டில் கேபிள் டிவி வந்துச்சோ 2002ல், அப்பவே நான் டிவியில் பேச ஆரம்பிச்சிட்டேன். அன்று முதல் இன்று முறை ஒவ்வொரு தொலைக்காட்சியில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி பார்த்து பார்த்து ஆய்வு பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லை, இப்போ பிள்ளைய படிக்கிறாங்க, இப்போ குழந்தைகளை ஸ்கூல்ல சேர்க்கணும். எப்ப சேர்க்கலாம்? எங்க ஆணித்தரமா சொல்லலாம். ஸ்கூல் பெயர், முதல் எழுத்துக்கள், எந்த திசை, பக்கமா தூரமா, வெளி மாநிலமா வெளிநாடா, ரைட். அந்த ஸ்கூலுடைய ட்ரெஸ் எப்படி இருக்கும், சரி, எத்தனை முறை ஸ்கூல் மாத்துவா, எல்லாமே ஆணித்தரமாக சொல்லலாம். அப்போ கிரக ஜாதகத்தை பார்த்து நம்ம ஸ்கூல்ல சேர்த்தோம்னா உங்களுக்கு சூப்பரா படிக்குமே. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷமா இல்ல கூடயே இருக்கும். குழந்தைகளுக்கு என்னையா படிக்க போற? கலெக்டர். என்னையா படிக்க போற? டாக்டர். இந்த ரெண்டு தான் சொல்லிச்சு, வேற எதுவுமே யாருமே சொல்லலை. இப்பயும் பாருங்க, தங்கம் என்ன படிக்க போற? சுவாமிஜி வணக்கம், நான் டாக்டர் படிக்க போறேன், எனக்கு ஊசி போடுங்களா? சாமி உங்களுக்கு ஊசி போட்டேன், நான் காசு வாங்க மாட்டேன். பாருங்க, ஒரு 3 வயசு குழந்தை என்கிட்ட சொல்லி என்கிட்ட ஃப்ரீயா ஜாதகம் பார்த்துச்சு. சொல்லுது, தாத்தா ரொம்ப பிடிக்கும், ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமைனா நிகழ்ச்சியை பார்த்துருவேன். ஏன் ஆர்வம் பாருங்க, 3 வயசு குழந்தை என்கிட்ட கேட்குதுன்னா பார்த்துக்காங்களேன். அந்த மாதிரி என்னால் உங்கள் ஜாதகத்தை வைத்து எந்த மாதிரி பள்ளியில் படித்தால், எந்த மாதிரி கல்லூரியில் படித்தால், எந்த மாதிரி நாட்டில் போய் படிச்சா ஜெயிக்கலாம். இப்போ ஒன்றும் வேண்டாம்,
உதாரணம் சொல்லுங்க, எடுத்துக்காட்டு.
ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒரு என்னுடைய கஸ்டமர் தான், பிஏ லிட்ரேச்சர் 17 சப்ஜெக்ட் வச்சிருந்தான். எப்போ? 2023ல. முந்தானத்து வந்தான், நைட் 2 மணிக்கே வந்துட்டான். இப்போதான் அந்த பைக் விட்டுருக்காங்களே, பைக்கு ஆட்டோ பைக்கெல்லாம் அதில் வந்து இறங்குறான். சாமிஜி நான் 17 பாஸ் பண்ணிட்டேன், நான் அப்படியே அசந்து போயிட்டேன். நான் எழுதியிருந்தேன், தன்னுடைய 17 பாடத்தை 10 பாடம், 4 பாடம், 3 பாடத்தை இவர் முடிப்பார். அதே மாதிரி முடிச்சிருக்கான் ஐயா. ரொம்ப பெருமையா சொல்றாயா என்னைய, சாமிஜி சூப்பர் சாமிஜி. சாமிஜி நான் சாமிலாம் கும்பிட மாட்டேன், எப்போ எனக்கு அரிய சொல்லி நீங்க சொன்னீங்களோ, அது எத்தனை விழுன்னு சொன்னீங்களோ அதே மாதிரி அத்தனை வந்துச்சு. இப்போ நான் கோயிலுக்கு போறேன், ஒரே அட்டம்ப்ட்ல முடிச்சிட்டேன் சாமிஜி அப்படிங்கிறாங்க. அப்போ இன்னொரு jathagam 24 பாடம் இருக்கு. கொரோனாக்கு முன்னாடி வர்றார், சாமிஜி நல்லா பாஸ் பண்ண முடியாது, எனக்கு வேண்டாம், நான் வேலைக்கு போறேன். தம்பி இப்போ கொரோனா வரல, தம்பி நீ கண்டிப்பா ஜெயிக்க போடா தம்பி. சும்மா இருங்க சாமி, நீங்களா எழுத போறீங்க, தம்பி நீ ஜெயிக்க போறே. பாருங்களேன், இந்த கொரோனான்னு ஒண்ணு வந்துச்சு, அதில் பார்த்தீங்கன்னா யார் யாரு ஃபெயில் ஆனாங்களோ பூராமே பாஸ் பண்ணிட்டாங்க ஐயா. கொரோனாவுக்கு நன்றி சொன்னாங்க ஐயா. அவர்
இது மாதிரி பாதிப்பு படிப்புல தடை வருது யாருக்குங்க பொதுவா?
அதாவது இரண்டாம் இடம் ஆரம்ப கல்வி. நல்ல கேள்வி கேட்டிருக்கார் தம்பி. இரண்டாம் இடம் ஆரம்ப கல்வி. இரண்டாம் இடத்தில் சனி, கேது, ராகு. அந்த இரண்டாம் இடத்தை சனியோ ராகுவோ கேதுவோ பார்த்தால் ஆரம்ப கல்வி கொஞ்சம் ஸ்லோ. நாலாம் இடம் மேல் கல்வி. அப்ப நாலாம் இடத்துல சனியோ ராகுவோ கேதுவா இருந்தால் ஃபெயில் ஆகி படிப்பாங்க. ஒன்பதாம் இடம் உயர்கல்வி, அதாவது பிஹெச்டி. பாத்தீங்களா, எனக்கு இப்போ 63 வயசாகுது. நான் 60 வயசுல பிஹெச்டி முடிச்சிருக்கேன். எனக்கு ஏன் அப்படின்னா, எனக்கு ஒன்பதாம் இடம் புதன் உச்சம். ஒன்பதாம் இடத்துல புதன் உச்சம். மீனத்துல குரு இருக்கும்போது புதனை பார்த்தாரு. மீனத்துல குரு பார்த்தாரு. நான் வந்து பிஹெச்டி முடிச்சிட்டேன். அப்பையும் பாருங்க, எனக்கு குரு வக்கரம் தான். எனக்கு குரு கும்பத்துல இருக்காரு. முடிச்சிட்டேன் பாத்தீங்களா? ஏன் அப்படின்னா நல்லா கேளுங்க. இன்னொன்னு, இந்த புதன் நீச்சம், அதாவது கல்வி எடுத்தாச்சுன்னா குரு பகவான் கிடையாது, புதன் பகவானே. புதன் பகவான் நல்ல வீட்டில் உட்கார்ந்து குரு பார்வை பார்த்தால் கண்டிப்பாக ஸ்கூல் ரேங்க், காலேஜ் ஃபர்ஸ்ட் எடுக்கலாம். அடுத்து ஒரு பையன் வந்தான், தம்பினா சொல்லுங்க சாமி, ஒண்ணுமே புரியல, மண்ணில் ஏறல, என்ன செய்யறது அப்படின்னு கேட்டார். நான் பெருமைக்கு சொல்லலை, இன்னைக்கு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் தோப்பு கரணம் போடுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு நான் தாங்க அடியான் தாங்க காரணம். யார் பொறுத்தலாம் தெரியாது, தோப்பு கரணம் நான் தாங்க போட சொன்னேன். இன்னைக்கு எல்லா பள்ளியிலையும் தோப்பு கரணம் 2002 நான் டிவியில சொன்னேன். படிப்புக்கு முக்கியமான ஒரு யோகா எது அப்படின்னா தோப்பு கரணமே. அந்த தோப்பு கரணம் எப்படின்னா, இந்த இரண்டு கைகளை மல்டி அதாவது எட்டு மாதிரி வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு விரல், ஆள்காட்டி விரல், பெருவிரல், இந்த ரெண்டு விரலையும் காது நுனி இருக்கு இல்லையா, அதை நல்லா பிடிச்சு தோப்பு கரணம் போட்டீங்கன்னா அந்த காது செவக்கணும், படிப்பு சூப்பர். இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இன்னைக்கு தோப்பு கரணம் போடுறாங்கன்னா உண்மையிலேயே அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றேன். அதுவும் இந்த சேனல் மூலியமாக, ஜோதிட ரகசியங்கள் மூலியமாக மீண்டும் மீண்டும் நான் நன்றி சொல்றேன். நான் ஏன்னா நான் பெருமைக்கெல்லாம் சொல்லல, நீங்க பாருங்க. அடுத்து நம்ம கிராமத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, ஏழரை சனியா சனிப்பழம் விளக்கு போடுங்க, விரதம் இருங்க. கிராமத்துல இருக்காது, இல்ல வேற டாப்பில்.
இது படிப்பு பத்தி இல்லை, வேற டாபிக்?